மண் ரீதியாக பல பேர் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சதையும் பார்த்துருக்கோம், நிறைய பேர் வந்து தோல்வி அடைஞ்சதையும் பார்த்துருக்கோம். ஒரு மண்ணை வாங்கி அதிலிருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனானவங்க இந்த வீடு வாங்கினதுக்கு அப்புறம் தான்ப்பா அவங்க வாழ்க்கையே ஒரு ரெண்டு சென்ட் இடம் வாங்கி அதுக்கப்புறம் பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு வந்தாங்க அப்படிங்கிறத அனுபவத்தில் பார்த்துருக்கோம். நல்லா இருந்த மனுஷன் போய் சும்மா தேவையே இல்லை போய் இந்த மண்ணில் போய் இன்வெஸ்ட் பண்ணி சட சடன்னு அவர் குடும்பமே கீழே வந்துருச்சு, அவரும் நோய் வாய்ப்பட்டு இறந்து போனார், இன்றைக்கி அந்த குடும்பம் அப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா மண் தான், அதுக்கு தான் வந்து நீங்கள் வந்து முக்கியமான ஒரு விஷயம். செவ்வாயை வந்து முதல் ராசி மண்டலமாக வச்சுருக்காங்க. ஏன்னா மண், அதில் இருந்தால் எல்லாமே ஆரம்பிக்கிறது. மண் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது, மண் இல்லாமல் எந்த பொருளும் விளையாது. ஒரு மண்ணை வாங்குவதால் ஒருவர் மிகப்பெரிய உயரத்துக்கு செல்வதும், ஒரு மண்ணை வாங்குவதால் ஒருவர் மிகப்பெரிய தோல்விகளை சந்திப்பதும், அதில் இருக்கக்கூடிய தோஷமும் அந்த ஜாதகருக்கும் அந்த மண்ணுக்கும் உள்ள தொடர்பு. அந்த மண்ணை வேற யாராவது வச்சிருக்கும்போது நல்லா இருக்கலாம், இல்லை அந்த மண்ணை வேற யாராவது வாங்கி டெவலப் ஆயிடலாம். அந்த மண்ணுக்கும் எனக்கும் நல்லபடியான தொடர்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதே நம்மளோட வாஸ்துவின் நோக்கமாகும்.